கன்னியாகுமரியில் கடல் சீற்றத்துடன் இருப்பதால் விவேகானந்தர் மண்டபம், திருவள்ளுவர் சிலைக்கான படகு சேவைகள் இன்று ஆயில்யம் நட்சத்திரம் நாளான 11/3/2025 தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. சந்திரன் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். மேலும் கடுமையான புவி வெப்பமடைதல் நிகழ்வுகள் தற்போது இருக்கின்ற கோடை காலமும் சேர இவற்றிற்கு பூரம் நட்சத்திரம் மற்றும் அனுசம் நட்சத்திரத்தையும் காரகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த வெப்பமான நிலைக்கு குறிப்பாக கன்னியாகுமரி நீட்சியான இந்திய பெருங்கடல், வங்காள விரிகுடா, அரபிக்கடல் ஒன்று சேர்கிற உட்கடல் பகுதிகளில் அதீத வெப்பம், அதாவது புவி வெப்பமடைதல் காரணங்களால் அவற்றால் ஏற்படும் கடல் அழுத்தம், கடலின் மேல்நிலை பகுதிகளில் வெப்பநிலை உயர்ந்து அவை காற்றினால் ராட்சச பேரலைகளாக சீற்றமாக மாறி.